வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லேருந்து சோமனூர் போகிற வழியில் மங்களம், மங்களத்துலேருந்து பூமனூர், பூமனூர் பக்கத்தில் இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க, இந்த தோப்பு தாங்க. தென்னந்தோப்புக்கு சுற்றிலுமே பென்சிங் போட்டு, அதாவது கல்லுக்கால் போட்டு நீட்டாக தோப்பை வச்சுருக்காங்க. 5.5 ஏக்கராங்க மொத்தம். 5.5 ஏக்கராவுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே நான் சுற்றி காமிக்கிறேன். 5.5 ஏக்கரா தென்னந்தோப்பு பூமனூர் பக்கத்தில் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அதாவது திருப்பூர்லேருந்து மங்களம், சோமனூர் போகிற வழியில் மங்களம், மங்களம் ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. மங்களத்துலேருந்து பூமனூர் ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. மொத்தம் திருப்பூர்லேருந்து 16 கிலோமீட்டரில் நீங்கள் பார்க்கக்கூடிய தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மங்களத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சோமனூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க தோப்பு. ஃபுல்லாக நான் சுற்றி காமிச்சிட்ருக்கேன். ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க, கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா கேட்டு போட்டு பாதுகாப்பாக இருக்குங்க. இந்த தென்னந்தோப்புக்கு உள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போது பாருங்கள், கல்லுக்கால் பார்த்திங்கன்னா 10 அடி கல்லுக்காலுங்க. நல்லா ஹைட்டாக போட்டு வச்சுருக்காங்க. கேட்டு போட்டு பாதுகாப்பாக இருக்குதுங்க. பராமரிப்புக்கு உள்ளேயே ஆள் இருக்காங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பாருங்கள், இப்போ தோப்புக்கு உள்ளே வந்துட்டோம். உள்புறமாக நான் தோப்பை சுற்றி காமிக்கிறேங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மொத்தம் 5.5 ஏக்கராங்க. 5.5 ஏக்கராவுலையும் தென்னம்பிள்ளை இருக்குதுங்க. 400 சில்லற மரங்கள் இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு 5 அடியில் ஒரு சின்ன தொட்டி மாதிரிங்க தண்ணி தேக்கி வச்சு தென்னம்பிள்ளைகளை பாய்ச்சிட்டு இருக்காங்க. பராமரிப்புக்கு உள்ளே ஆள் வச்சுருக்காங்க. 2 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காயோட விலை என்னென்னு உங்களுக்கே தெரியும். தாங்கள் அறியாது ஒன்றுமில்லை. இப்போது நம்ம தோப்புக்குள்ளே மண் ரோட்டில் போயிட்டுருக்குறோங்க. தோப்புக்குள்ளே சுற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த தென்னந்தோப்பு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க, பல்லடத்தில். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate.
பாருங்கள், தோப்புக்குள்ளே நம்ம சுற்றி பார்த்துட்ருக்கோம். மொத்தம் 5.5 ஏக்கருங்க. மிக மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம தோப்புக்குள்ளே போயிட்டுருக்குறோங்க. தோப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ரோட்டில் போய், மண் ரோட்டில் போயிட்டுருக்குறோங்க. இந்த கல்லுக்காலுக்கு உள்ள தோப்புங்க. உள்ளே இருக்கிற ரோட்டில் நம்ம போயிட்டுருக்குறோங்க. அதில் சப்போட்டா மரங்க. 2 போர் இருக்குதுங்க. 2 போர்லேயுமே தண்ணி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. இபி வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. 2 போரு, இபி சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸுங்க. சுற்றியுமே பென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. 400 சில்லற மரங்கள் இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate, Palladam. ஒரு ஏக்கரின் விலை 90 லட்சங்க. 1 கோடி ரூபா சொன்னாங்க. 90 லட்சத்துக்கு வந்திருக்காங்க. மொத்தம் 5.5 ஏக்கரா. நன்றி, வணக்கம்.